ஏம்மா என் பின்னாடியே வா. இதெல்லாம் வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க, இன்னும் கட்டி முடிக்கல. பின்னாடியே வந்தேன்னு வச்சுக்கேன், நான் வீடு காமிக்கிறேன். அந்த வீடு கொஞ்சம் கம்மியா ரேட் கம்மியா இருக்கும். அந்த வீடையே பார்த்து நீ வாடகை போய்க்கோ, சரியா? ஏ கேவி, உன்னை நம்பிதான் வந்திருக்கிறேன். என்னை கூட்டின்னு போயிட்டு நிறைய வாடகை இருக்கிற இடத்துல விட்டுறாத. பின்னாடியே வரேன்னு சொல்லிட்டு என் நகை நட்டெல்லாம் வாங்கிக்காத, சரியா? அதோ வந்துட்டு தான் இருக்கேன், போ போ. ஏன் பாப்பா, நான் இந்த வீடு தான் சொன்னேன், நல்லா இருக்குதா வீடுன்னு பாரு. ஆனா கீழ் வீடு கிடையாது, இதோ மேல இருக்கு பத்தியா, அந்த வீடு தான் உனக்கு வச்சிருக்கோம். அதோட வாடகை தான் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருந்தாங்க. காலிங் பெல் அமுக்கு ஹவுஸ் ஓனர் வருவாங்க. ஆயா வீடு பார்க்க நல்லா தான் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரா இருந்தா நல்லா இருக்கும். ஏறி ஏறி இறங்க வேண்டியது இருக்கும். ஏறி ஏறி இறங்குனா உடம்பு வலி எப்படி இருக்கும் தெரியுமா? என் பசங்களை கூப்பிடுறதுக்கே எனக்கு போதாது ஆயா. ஏன் ஆயா இப்படி பண்ற? கிரவுண்ட் ஃப்ளோரா இருந்தா பாரு, பாரு பக்கத்து வீடு கூட சூப்பரா இருக்கு பாரு. அந்த வீடு இருந்தா கூட எனக்கு ஓகே தான். அந்த வீடுக்கு எவ்வளோன்னு கேட்டு சொல்றியா? உன்னை நான் என்ன சொல்லிமா கூட்டின்னு வந்தேன்? மேல ஃப்ளோர் தானே சொல்லி கூட்டின்னு வந்தேன். இங்க வந்தா அதுன்ற. இரு இரு, காலிங் பெல்ல ஃபர்ஸ்ட் அமுக்கு, உள்ள இருக்கவங்க வெளியே வரட்டும். சரி, நீ சொன்னேன்னு சொல்லிட்டு அமுக்குறேன், வராங்களான்னு பாக்கலாம். ஆயா இவ்வளவு பெரிய வீட்டுல காலிங் பெல் இல்ல பாரு. நீ என்னத்தான் பாத்து கூட்டின்னு வந்தியோ? ஆமாண்டி, உள்ள காலிங் பெல்லே இல்ல. சரி சரி இரு, நான் கூப்பிடுறேன். மா மா மா. மோ பாப்பா, உனக்கு கூப்பிடவே தெரியாதா? மாமான்னா கூடுவாங்க. எங்க வீட்டுல யாரா இருக்கீங்களான்னு கேட்கணும். என்னமோ பிச்சைக்காரங்க பிச்சை எடுக்கிறவங்க மாமான்னு கத்தின்னு கிடக்குற. கேவி, நீ எல்லாம் கலாய்க்கிற அளவுக்கு நான் ஆயிட்டல்ல, என்ன சொல்லணும்? உன்னை நம்பி நான் வந்தல்ல, சூப்பரா தான் பேசுற. சரி சரி, அக்கா யாரா வீட்டுல இருக்கீங்களா? கதவு தரங்க. அக்கா அக்கா. எஸ், யாரு வேணும்? எதுக்கு அந்த வீட்டு கதவை நீங்க தட்டிட்டு இருக்கீங்க? இல்ல, இந்த வீடு வாடகை இருக்குன்னு சொன்னாங்க, அதனாலதான் தட்டிட்டு இருக்கோம். ஓ அப்படிங்களா? அவங்க வந்து வேலைக்கு போயிருக்காங்க, ஆறு மணிக்கு மேல தாங்க வருவாங்க. நீங்க ஆறு மணிக்கு மேல வந்து பாருங்க. ஏ கேவி, அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு காதுல விழலையா? அவங்க வேலைக்கு போய்க்கிறாங்களாம், நீ இப்ப இருப்பாங்கன்னு வந்து கூட்டின்னு வந்துக்கிற, என்ன பண்றது சொல்லு? எதுக்குடி கத்துற? மணி நாலாச்சு, இருந்ததை இருந்துட்டோம். இங்கேயே உக்காந்து இருந்து அவங்க வந்தோடனே அவங்கள பார்த்துட்டு கிளம்பிடுவோம். என்னது, அவங்க வந்தோடனே பார்த்துட்டு கிளம்பிடுவோமா? எனக்கு வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சுன்னுக்கிறியா நீ? என் பசங்க வரத்துக்குள்ள என் பசங்களுக்கு சாப்பாடுலாம் செய்யணும். போ கேள்வி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏமா பாப்பா, இருந்தா இரு, இருக்க கட்டி போ. அதுக்குள்ள வந்து அட்வான்ஸ் கொடுத்து யாராவது அந்த வீடு புடிச்சிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது. தெரிஞ்ச பொண்ணாச்சே, வந்து கூட்டின்னு வந்தா நீ என்னைய திட்டிட்டு இருக்கியா? உன் கூட வந்தல்ல, நீ இதுவும் சொல்வ, இதுக்கு மேலேயும் சொல்வ. சரி சரி, இங்கே உக்காடுறேன். ஆனா எனக்கு பக்கத்து வீட்டு மேலதான் ஒரு கண்ணு. அந்த வீட்டுல யாரும் இல்லைன்னா அந்த வீட்டுக்கே போயிடலாம். ஆயா கொஞ்சம் கேட்டு சொல்லலாம் அப்படின்ற. சரி சரி இரு, நான் அந்த வீட்டு கதவை போய் தட்டிட்டு வரேன். அப்படியே லைட்டா. ஆயா சண்டை கிண்டை வாங்க போறாங்க. ஏய், எவ வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். வீடு வாடகை இருக்குமாலாம் தெரியல, எதுக்கோ கேட்டு பாக்குறேன். மா மா.
சரி சரி. அக்கா வீட்டுல யாரா இருக்கீங்களா? அக்கா அக்கா, உன்னோட வயசுக்கு போயிட்டு அக்கா அக்கான்னு கூப்பிடுற, ஏன் அறிவே கிடையாது. பாப்பான்னு கூப்பிடு. உன்கிட்ட நான் என்ன சொல்றது? நீ எவ்வளவு ஆய மாதிரி இருக்கிற, உள்ள போயிட்டு அக்கா அக்கான்னு சொல்ற. உள்ள இருந்து ஒரு சின்ன பொண்ணு வந்தா அந்த சின்ன பொண்ணு பார்த்து நீ அக்கான்னு சொன்ன மாதிரி இருக்காது. அறிவே இல்லை கேள்வி உனக்கு. ஆமா, எனக்கு அறிவு இல்ல. நீ ஒரு கிலோ வாங்கி கொடு. அஹ் அஹ். மா, வீட்டுல யாரா இருக்கீங்களா? கொஞ்சம் வெளியில வாங்க. யார் வேணும்? யார் எங்க வீட்டு கதவு தட்டுனது? நீங்க யாரு ரெண்டு பேருமே? ஓ, ஓட்டு ஐடி எடுக்க வந்திருக்கீங்களா? எனக்கு இப்பதாங்க வயசு பதினெட்டு ஆகுது. இன்னும் ஓட்டு ஐடி தான் அப்ளை பண்ணல. என் பேர் மாலா, எழுதிக்கங்க. அம்மா பாப்பா, நாங்க ஓட்டு ஐடி எடுக்கிறவங்களாம் கிடையாது. வீடு வாடகைக்கு இருக்குதான்னு தேடிட்டு வந்துக்கிறோம். நீ வந்து என்னமோ ஓட்டு ஐடி எடுக்கிறவங்க சொல்ற வந்து. ஓ அப்படியா, சரி சரி, சாரி. எங்க வீட்டுல வாடகை இருக்கான்னு எங்க அம்மாக்கு தான் தெரியும். எங்க அம்மாவும் வேலைக்கு போயிருக்காங்க, அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க. சரி, நான் கிளம்புறேன். யாரும் தெரியாதவங்கிட்ட எங்க அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏமா பாப்பா கொஞ்சம் இரு, நான் தான் காலிங் பெல் அடிச்சுன்னு கத்தின்னு வந்தேன். சரி சரி, உங்க வீட்டுல காலியா இருக்கா இல்லையா இடம் ஏதாவது, அதை மட்டும் சொல்லிட்டு போ. ஆமாம்மா, வீடு காலியா இருந்தா அம்மா வந்தா நாங்க கேட்க போறோம், இல்லைன்னா நாங்க கேட்க மாட்டோம்ல. ஓ அப்படி சொல்ல வரீங்களா? ஆ காலியா இருக்கு ஆன்ட்டி, உள்ள ஒரு ரூம் தான் காலியா இருக்கு. ஆ வீடுலாம் கிடையாது, அது நார்மல் ரூமு தான். அந்த இடம் வேணா வந்து பாருங்க ஆன்ட்டி. அம்மா வந்தோடனே சொல்றேன். வரேன் ஆன்ட்டி. கேள்வி, அந்த பொண்ணு போயே போயிருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு உன்னை பார்த்தா புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் பயந்து ஓடி போச்சு. இங்க உக்காந்துக்கிறதுக்கு வீட்டுக்கு போனா சாப்பாடாவது நான் பொங்கி போடுவேன் என் பசங்களுக்கு. ஏய் கொஞ்சம் கம்முனு இரு, அவங்க வந்தோடனே வந்து பார்த்தோன்னே போயிடுவோம். சும்மா சரி, சும்மா உட்காந்ததுக்கு நம்ம தாயபாஸ் விளையாடுவோமா? என்னது தாயபாசா? கையிலே தூக்கின்னு வந்துட்டியா தாய கட்டிய? அதெல்லாம் இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன். நீ வேற என் மேல கோவமாகறியா, அதனால தான் கேட்டேன். சரி பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு, பாத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வந்தாங்கன்னா வாடகை வீடு, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீ மட்டும் போட்டு குடி எனக்கு. உனக்கு தானே போட்டு தரேன், போட்டு தரேன். டீல கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு தரேன், நல்லா குடி. சரிம்மா, உப்பையாவது போட்டு தரியே, ரொம்ப புண்ணியம் வந்தா நீ போ. சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye.